வீட்டு கேசரினாவே தனி ஸ்பெஷல் தாங்க. அதே மெத்தடில் நாம் இப்போ செய்ய போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், அதே டேஸ்ட் கிடைக்கும். ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் விருப்பப்பட்ட பட்டருக்கு பதிலாக கீ கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பட்டர் சேர்த்து செய்கிறதுனால கேசரி இன்னும் சாஃப்டாக இருக்குங்க. இப்போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரீஃபண்ட் சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கலாங்க. நல்லா எண்ணெய் எல்லாம் காஞ்சதுக்கப்புறம் முந்திரி திராட்சை கொஞ்சமாக சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். முந்திரி திராட்சையும் லைட்டாக கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு வந்தால் போதுங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க, இல்லைனா தீஞ்சிரும். இப்போது நம்ம ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாங்க. கேசரிக்கு மீடியம் சைஸ் ரவை தாங்க கரெக்டாக இருக்கும். இது நல்லா எண்ணெயிலேயே ஃப்ரை பண்ணிக்கணுங்க. அஞ்சு நிமிஷம் அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கணும். அடுப்பு சிம்லேயே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டு ஃப்ரை பண்ணிக்கலாங்க. அஞ்சு நிமிஷம் நல்லா ரவையை ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி நுரைச்சி வருங்க. இப்போ நம்ம எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு எதுக்காகனா நம்ம டேஸ்ட் கொஞ்சம் தூக்கி கொடுக்கும், அதுக்காக தான் உப்பு சேர்த்துக்க போகிறோம். இதுவும் நல்லா ரெண்டு நிமிஷம் ஃப்ரை பண்ணிக்கணுங்க. நான் ஏற்கனவே ரெண்டு குங்குமப்பூவை சுடுதண்ணியில் போட்டு அஞ்சு நிமிஷம் ஊற விட்டு லைட்டாக அதில் ஃபுட் கலர் சேர்த்து அந்த கரைசலை இதில் சேர்த்துக்கிறேங்க. தேவைப்பட்டால் ஃபுட் கலர் ஆப்ஷனல் தான், சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தேவையில்லைங்க. மறுபடியும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். அடுப்பை சிம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிகிட்டு இருக்கும்போதே நாம் இன்னொரு அடுப்பில் ஒரு கப் அளவு ரவைக்கு மூணு கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி ரவை உதிரி உதிரி ஆனதுக்கப்புறம் நம்ம கொதிக்க வச்ச தண்ணியை இதில் சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி கொதிக்கிற தண்ணியை ஊற்றக்குள்ளே நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக ஊற்றிக்கணுங்க, இல்லைன்னா கை மேலே பட்டுரும். அடுப்பு சிம்மில் இருக்கும் போது தாங்க நம்ம இந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி சைடில் ஓட்டிகிட்டு இருக்கிறதெல்லாம் எடுத்து விட்டு நல்லா கிளறிக்கணுங்க. இந்த மாதிரி ரெண்டு நிமிஷம் நல்லா கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. தண்ணி அதிகமாக போச்சுன்ட்டுலாம் ஃபீல் பண்ணாதீங்க. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் அதுவே லைட்டாக திக்காக ஆரம்பிக்கும். இப்போ ரெண்டு ஏலக்காவை நல்லா பொடி பண்ணி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறிக்கலாம். நம்ம கம்பல்சரி தண்ணி கொதிக்க வச்சு தாங்க சேர்த்துக்கணும், பச்சை தண்ணியெல்லாம் சேர்த்துக்கூடாது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாங்க. ரெண்டு நிமிஷம் நல்லா மூடி வேக வச்சுக்கலாங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு இதை அப்படியே நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி மெத்தடில் தாங்க நிறைய ஃபங்க்ஷன்ஸ்லலாம் நல்லா சாஃப்டான கேசரி ரெடி பண்ணுறாங்க. இப்போது நம்ம ஃபைனலாக லைட்டாக எண்ணெய் இல்லைனா கீ சேர்த்துக்கலாம். கீ சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க.
இந்த மாதிரி சாஃப்டான கேசரி செய்ய நம்மளுக்கு அதிகபட்சமாக பத்து நிமிஷம் தாங்க தேவைப்படும். நம்மளை எதிர்பாராமல் கெஸ்ட்டுங்க யாரோ உடனடியாக வந்துட்டாங்க அப்படின்னா கூட நம்ம பத்து நிமிஷத்தில் செஞ்சு கொடுத்து அசத்தலாங்க. வாயில் வச்சதுமே கரையக்கூடிய கேசரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நான் இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். டேஸ்ட்டு சும்மா அல்டிமேட்டாக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதே மாதிரியான சூப்பர் சூப்பர் வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் வர இருக்குது. தொடர்ந்து நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.